ஹாய், இப்போ நம்ம சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சென்னையிலேருந்து மதுரைக்கு Air India ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்துட்டு போர்டிங் கார்டு எடுத்துகிட்டு நம்ம டேரெக்டாக போர்டிங் கேட்டுக்கு போகலாம். So first of all Chennai airport வந்துட்டு வித்தின் சிட்டி லிமிட்ஸில் இருக்குது. ஸோ இதனாலேயே வந்துட்டு நீங்கள் எந்த நூக் அண்ட் கார்னரில் இருந்தால் கூட சென்னை ஏர்போர்ட்டுக்கு வித்தின் ஒரு 2 ஹவர்ஸ் மேக்ஸிமம் நீங்கள் வந்துட முடியும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ நம்ம வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி இல்லை மேக்ஸிமம் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் மதுரை ஏர்போர்ட் வந்தால் போதும். சாரி, சென்னை ஏர்போர்ட் வந்தால் போதும். டொமஸ்டிக் டிபார்ச்சர்ஸ்னால் ஒரு மேக்ஸிமம் 1 ஹவருக்கு முன்னாடி வந்தால் போதும். இதுவே இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர்ஸ்னால் மேக்ஸிமம் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் வரணும். ஸோ சென்னை ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் Air India வில் ட்ராவல் பண்ணுறதால் இருந்தால் டெர்மினல் 4க்கு வரணும். ஸோ டெர்மினல் 4ல் பார்த்துட்டிங்கன்னா Air India, விஸ்தாரா, ஸோ இந்த 2 ஏர்லைன்ஸ், அதுக்கப்புறம் Air India எக்ஸ்பிரஸ், ஸோ இதுதான் ஆப்ரேட் ஆகும். ஸோ இதனால பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ளைட்ஸ் எல்லாமே வந்துட்டு மூணே மூணு ஏர்லைன் தான் இருக்கிறதுனால செக்யூரிட்டி செக் வந்துட்டு மேட்ரே இல்லை. ஏன்னா இப்போ டெல்லி ஏர்போர்ட்டில் எடுத்துட்டிங்கன்னா ஒரே டெர்மினலில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஏர்லைன் அவங்களோட ஃப்ளைட்ஸ் ஆப்ரேட் ஆகும். ஸோ இதனால் பார்த்துட்டிங்கன்னா செக்யூரிட்டி செக்கில் ரொம்ப லைன்லாம் ஹெவியாக இருக்கும். பட் சென்னை ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும், அதுவும் டெர்மினல் 4 பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா Air India, விஸ்தாரா தான் மெயின். ஸோ இதனால் வந்துட்டு ஃப்ளைட்ஸ் வந்துட்டு நல்லா ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கும் நல்லா தாராளமாக வந்துட்டு டைம் இருக்கும். ஸோ இதனால நிறைய பேசஞ்சர்ஸ் வந்துட்டு இப்போ 9 மணிக்கு வராங்க அப்படின்னா ஸோ அடுத்த பேசஞ்சர் வந்துட்டு 10 o'clock வருவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வர்றதுனால செக்யூரிட்டி செக் வந்துட்டு ஈஸியாக போயிடும். ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்த பாயிண்ட். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் கூட ஏரோ பிரிட்ஜ் இருக்குது. ஏன்னா பஸ்ஸில் வரதா இருந்தால் கூட மறுபடியும் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே ஏரோ பிரிட்ஜே உங்களுக்கு இருக்கிறதுனால டார்மாக் பில்டிங்லேருந்து டேரெக்டாக வந்துட்டு ஏர்போர்ட்டில், ஐ மீன் ஏர்கிராஃப்ட்குள்ளே நீங்கள் போயிடலாம். ஸோ பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு விஸ்தாரா டேரெக்டாக வந்துட்டு அது டெல்லி போக போகுது. ஸோ இப்போ நம்ம ஏரோ பிரிட்ஜ் வழியாக உள்ளே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். Air India daily flights operate பண்ணுறாங்க Chennai to Madurai. So ஏர்கிராஃப்ட்குள்ளே வந்துட்டோன்னே பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு புகை மண்டமாக இருக்கும். என்னடா இது புகையாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா டீப்ரெஷரைசேஷனால் வரக்கூடிய அந்த ஒரு ஃபியூம்ஸை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு டெர்மினல் 4ல் புஷ்பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ளைட்டுக்கு வந்துட்டு ரிவர்ஸ் கியர் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ இந்த ரீசனால தான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டோயிங் வெஹிக்கிள் ஒன்று இருக்கும். ஃப்ளைட்டுக்கு முன்னாடி அந்த இருக்கிற அந்த ஃப்ரண்ட் வீலில் அதை அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளைட்டை வந்துட்டு அப்படியே பின்னாடி ரிவர்ஸ் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அதை டிட்டாச் பண்ணிவிடுவாங்க. கழட்டி விட்டு அந்த ஃப்ளைட்டை வந்துட்டு ஃபார்வர்டாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம டெர்மினல் 4 வந்துட்டு ரன்வே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ ஏன்னா இப்போ டெர்மினல் 1ல் ஒரு ஃப்ளைட் இருந்தது அப்படின்னா அவங்க விண்ட் டைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் எந்த சைட்லேருந்து டேக் ஆஃப் பண்ணுறது அப்படின்னு யோசிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டேரெக்டாக வந்துட்டு டேக் ஆஃப் ஆகி சென்னை பீச் வழியாக போய் அங்கேருந்து யூட்டன் எடுக்கலாம். இல்லை இந்த வழியாக ஆப்போசிட் டைரக்ஷனில் டேரெக்டாக டேக் ஆஃப் பண்ணி தாம்பரம் வழியாக போய் அங்கேருந்து டேரெக்டாக அப்படியே வந்துட்டு மதுரையோ இல்லை டெல்லியோ போகலாம். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ்லாம் யோசிக்கவே தேவையில்லை, எல்லாமே வந்துட்டு டேரெக்டாக கடல் தாண்டி தான் போகணும். ஸோ இந்த மாதிரி விண்ட் டைரக்ஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்துட்டு டேக் ஆஃபோட டைரக்ஷன் அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சென்னை சிட்டிக்கு மேலே பறந்துட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம விண்டோ சீட்டில் உட்காந்துருந்தால் இன்னும் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு நல்ல வியூ கிடச்சிருக்கும். பட் நம்ம மிடில் சீட்டில் உட்காந்துருக்கோம். அதுவும் வந்துட்டு நம்ம வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏப்ரல் மந்த் பார்த்துட்டிங்கன்னா வெயில் அப்படி அடிக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்துட்டு செல்ஃபோனில் வந்துட்டு வீடியோ எடுத்தால் கூட கொஞ்சம் கிளாரிட்டியாக உங்களுக்கு தெரியுது. ஏன்னா வெயில் வந்துட்டு அப்படிப்பட்ட வெயில் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல லைட்டிங் கொடுக்கும். லைட்டிங் எந்த செல்ஃபோன் நீங்கள் யூஸ் பண்ணி வீடியோ எடுத்தால் கூட லைட்டிங் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த வீடியோ நல்லா இருக்கும். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ நம்ம மிடில் கிளாஸில் உட்காந்துருக்கிறதுனால இந்த மிடில் சீட்டில் வந்துட்டு உங்களுக்கு இந்த பக்கமும் போக முடியாமல் அந்த பக்கமும் போக முடியாமல் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். பட் எனிவேஸ் லெக் ரூம் நல்லா தாராளமாக இருக்குது. எக்கனாமிக் கிளாஸில் நல்லா காலை நல்லா தாராளமாக நல்லா விரித்து வச்சிடலாம். ஸோ எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸ்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ எக்கனாமிக் கிளாஸ் சீட்டோட கான்ஃபிகரேஷன் எப்படின்னு கேட்டிங்கன்னா 3x3, left hand side ஒரு 3 சீட் இருக்கும். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு ஒரு 3 சீட் இருக்கும். எல்லா சீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி லோகோ ஒன்று கொடுத்துருப்பாங்க, சீட் பெல்ட் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பக்கத்துலேயே வந்துட்டு life vest under your seat அப்படின்னு போட்டிருக்காங்க. லைஃப் வெஸ்ட்னா ஒன்றும் இல்லைங்க, லைஃப் ஜாக்கெட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு எக்கனாமிக் கிளாஸ் சீட்ஸில் கீழே இருக்கும். So own your dream home, just pay 1% per month, 40+ amenities, fully furnished, high ROI, golden visa, Danube Properties Dubai. இந்த ரியல் எஸ்டேட் ஆடை வந்துட்டு எங்கே போனாலும் இந்த Air India இதில் பார்க்கலாம் ஃப்ளைட்டில். அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்ஸில் எல்லாமே டனுபி ஆடு தான் போட்டுட்ருக்காங்க. துபாயில் இருக்க ரியல் எஸ்டேட்டுக்கு இங்கே அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஏர் சிக்னஸ் பேக்னா ஒன்றும் இல்லைங்க. சப்போஸ் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போது இல்லை லேண்டிங் ஆகும்போது இல்லை நடுவானத்தில் உங்களுக்கு வாமிட்டிங் வந்துச்சுன்னா இந்த பேக்கில் எடுத்துகிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு தான் வந்துட்டு அந்த ஏர் சிக்னஸ் பேக். முக்கியமாக வந்துட்டு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி Airbus A320 இதுதான் வந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இந்த ஃப்ளைட்டோட மாடல். ஸோ ஒரு ஒரு ஃப்ளைட் மாடலுக்கும் ஒரு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை தெளிவாக படிச்சுக்கோங்க. எப்படி சீட் பெல்ட் போடுறதுன்னு போட்டிருப்பாங்க. எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் மொத்தம் 8 எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கும். சப்போஸ் ஃப்ளைட்டு தீ பிடிச்சிருச்சு இல்லை தண்ணியில் இறங்கிருச்சு அப்படின்னா அது வழியாக தான் நீங்கள் தப்பிக்கணும். சீட் பெல்ட் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க.
சப்போஸ் நைட் டைமில் வந்துட்டு ஃப்ளைட் வந்து தண்ணிக்குள்ளே இறங்கிருச்சு, இல்லை தரையில் லேண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா கவலைப்பட தேவையில்ல. ஒரு ஃப்ளூரசன்ட் கலரில் ஃப்ளைட்டோட அந்த ஃப்ளோரில் வந்துட்டு ஃப்ளூரசன்ட் கலர் இருக்கும். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா எமர்ஜென்சி எக்ஸிட் டோருக்கு போய் சேர்ந்துடலாம். அதுதான் இப்போ காமிக்கிறாங்க. ஸோ ஃப்ளைட்டு தீ பற்றிக்கிச்சு அப்படின்னா நம்ம பொறுப்பு. யார் வந்துட்டு எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் பக்கத்தில் இருக்காங்களோ அவங்க தான் அதை ஓப்பன் பண்ணணும். முக்கியமாக ஆக்சிஜன் மாஸ்க், டக்கு ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும் போது அதுவே கீழே வந்துடும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சிஜன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கணும். ஸோ எமர்ஜென்சி டைமில் பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட்லாம் எல்லா எக்கனாமிக் கிளாஸ் பேசஞ்சர்ஸோட சீட்டுக்கு கீழே இருக்கும். இதுவே பிஸ்னஸ் கிளாஸ் பேசஞ்சர்ஸாக இருந்தால் சீட்டோட ஆம்ரெஸ்ட் அப்படின்னு இருக்கும், அங்கே இருக்கும். ஃப்ளைட்டோட ஏசியை வந்துட்டு நீங்களே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏசி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு கம்மியாக வச்சுக்கோங்க. முக்கியமாக ரீடிங் லைட்ஸ் நைட் டைமில் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா நைட் டைமில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளைட்டோட நைட்டில் ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். கேபின் லைட்ஸ்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு மேலே வந்துட்டு ரீடிங் லைட் இருக்கும், அதை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ ஏர் இண்டியாவில் வந்துட்டு 1 ஹவர் தான் நம்ம ஃப்ளைட்டோட ட்ராவல். பட் இருந்தாலுமே வந்துட்டு காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு ஃப்ரீயாக தராங்க. ஒரு ஜூஸ் பாட்டில், ஒரு சாண்ட்விட்ஜு, ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு டொமேட்டோ கெச்சப். சாண்ட்விச் ஓரளவுக்கு டேஸ்ட் ஓகேவாக தான் இருந்தது. ஸோ ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணுறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி மீல் நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இப்போ 1 ஹவர் ஃப்ளைட் அப்படின்னா இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஒரு ஜூஸ் பாட்டில் வந்துடும், ஒரு சின்ன 10 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்துடும், ஒரு சாண்ட்விச் வந்துடும். இதுவே நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃப்ளைட் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா, 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்தால் கூட இதுதான் தருவாங்க. பட் 2 ஹவர்ஸ் மேலே வந்துருச்சு அப்படின்னா சப்பாத்தி, ரைஸ், மீல்ஸு, வெஜ்ஜு, நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன்லாம் கொடுப்பாங்க. டீ காஃபிலாம் சேர்ந்து கொடுப்பாங்க. ஸோ ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் comparative to other airlines. Baggage allowance அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 25 கிலோஸ் வரைக்கும் நீங்கள் பேகேஜை வந்துட்டு செக்இன் பண்ணிக்கலாம். கையில் வந்துட்டு ஒரு 8 கிலோ எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ வீடியோவில் வந்துட்டு இப்போ அந்த ரெக்கை வந்துட்டு ஒரு மாதிரி வெளியில் திறந்துற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நம்ம ஃப்ளைட்டை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஆல்டிடியூடை கம்மி பண்ணிட்டு இருக்கு. ஃப்ளைட்டை வந்துட்டு தரையிறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி டைம்ல தான் வந்துட்டு அந்த விங்ஸ் வந்துட்டு லைட்டாக ஓப்பன் பண்ணி ஸ்பீடு எல்லாமே கம்மி பண்ணுவாங்க. அதே மாதிரி டிசென்ட் ஆவாங்க. அதாவது வானத்துலேருந்து 40,000 அடி மேலே பறந்துட்டு இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி நம்ம கீழே வரப்போகிறோம்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதுதான் வந்துட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏப்ரல் மந்த் ட்ராவல் பண்ணுறதுனால செமையாக வெயிலுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் கூலிங் கிளாஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க. கூலிங் கிளாஸ் இல்லாமல் நீங்கள் வெயில் பக்கம், ஐ மீன் விண்டோ பக்கத்தில் உட்காந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு வியூ என்ஜாய் பண்ண முடியாது. அதுதான் நான் சொல்ல வர்றது. உங்கள் கையில் கூலிங் கிளாஸ் இருந்துச்சுன்னா பெட்டர் எடுத்துகிட்டு வர்றது நல்லது. முக்கியமாக வந்துட்டு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்போதும் சரி, லேண்ட் ஆகும்போதும் சரி, ஃப்ளைட்டில் வந்துட்டு உங்கள் சீட்டை நீங்கள் வந்துட்டு சாஞ்சு உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விண்டோஸ் க்ளோஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் டயத்தில் திடீர்னு எதனா தீ பற்றிச்சு அப்படின்னா நீங்கள் டக்குன்னு வந்துட்டு அந்த விண்டோ வழியாக தான் பார்க்க முடியும். அதனால தான் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டும் விண்டோ வந்துட்டு டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் டயத்தில் க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வந்துட்டு தரையிறங்கிடுவோம் மதுரை ஏர்போர்ட்டில். ஸோ மதுரை ஏர்போர்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளியில் இங்கே நல்லாவே தெரியுது, எல்லாமே அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸாக தெரியுது. ஏன் அப்படின்னா மதுரை ஏர்போர்ட் வந்துட்டு அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் the சிட்டியில் இருக்குது. மதுரை ஏர்போர்ட் வந்து சிட்டிலேருந்து வெளியில் இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்துட்டு பில்டிங்ஸ்லாம் தெரியாது. இந்த மாதிரி வந்துட்டு அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்ட்ஸ் தான் நிறைய தெரியும். ஸோ மதுரை ஏர்போர்ட்டுக்கு கரெக்டாக ஒரு 1 ஹவரில் நம்ம வந்துட்டு தரையிறங்கிட்டோம். ஸோ டோட்டல் டைம் ட்ராவல் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 மினிட்ஸ் தான் ஏரில் இருந்திருப்போம். மற்றபடி மிச்சம் 10 மினிட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா டேக் ஆஃப் அண்ட் லேண்டிங் பர்பஸஸ்க்கு ஒரு 10 மினிட்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு போயிடும். ஸோ அதனால தான் டோட்டலாக வந்துட்டு 1 ஹவர் ட்ராவல் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஃப்ளைட்டோட ஃப்ளாப்ஸ்லாம் அந்த மாதிரி தூக்கிருச்சு அப்படின்னா வந்துட்டு அந்த ஃப்ளைட்டோட ஸ்பீடை கம்மி பண்ணுறதுக்கு தான் அந்த ஃப்ளைட்டோட அந்த விங்ஸில் இருக்க ஃப்ளாப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு திறந்துருக்கு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளைட்டோட அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ளைட்டை வந்துட்டு ஸ்பீடை டிக்ரீஸ் பண்ணிவிட்டு ரன்வேயோட ஒரு எண்டு வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்பிட்டு நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம ஃப்ளைட் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்தது ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட அதோட ரேட்டு தான் நிறைய பேர் கொஞ்சம் அதிகமாக தெரியும். சென்னை பெங்களூர் கூட பார்த்துட்டிங்கன்னா 1800ல் நீங்கள் வந்துட்டு ட்ராவல் பண்ணிடலாம். பட் Chennai to Madurai travel பண்ணுறதால இருந்தால் மினிமம் ஒரு டேக்ஸோட சேர்த்து ஒரு 3800 அந்த மாதிரி வருது. சில டைம் 4500 ருபீஸ்லாம் வருது Chennai to Madurai, Madurai to Chennai travel பண்ணுறதோட ரேட்ஸு. ஸோ இப்போ நம்ம ஃப்ளைட்டு வந்துட்டு தரை இறங்கிட்டு நம்ம டேரெக்டாக ஏரோ பிரிட்ஜ் வழியாக போகாமல் பஸ் வழியாக வந்து நம்ம அந்த டெர்மினல் பில்டிங்க்கு வந்து சேர போகிறோம். ஸோ மதுரை ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பஸ் இருக்குது. ஏர்போர்ட் விட்டு வெளியில் போனீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்க்கு வெளியில் பெருங்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்துட்டு அந்த இடத்துலேருந்து டேரெக்டாக பெரியார் நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்ட், மதுரையோட மெயின் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கேருந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மதுரை சிட்டிக்கு ஃபுல் பஸ் சர்வீசஸ் அங்கே அவைலபிளாக இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா இங்கே வந்துட்டு டாக்ஸி சர்வீஸும் அவைலபிளாக இருக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.